Hi friends, welcome to Yashikar. உண்மையாக ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு இந்த ட்ராக்கோட ப்ரமோ வந்த உடனே. என்னடா இது அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா இவங்களோட ப்ரோ போர்ஷன் அப்படிங்கிற மாதிரி. கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு பெ பெரிய ஒரு ட்ராக், அதாவது death track, நம்ம அம்மாவோட கார்த்திக் அம்மாவோட death track வருது. இது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். சடனாக இந்த மாதிரி ஒரு ட்ராக் கொண்டு வந்திருக்காங்க. வேறு ஏதாவது சீரியலில் கம்மிட்டாக இருக்காங்களா அம்மா, அதனால தான் வந்து இப்படி ஒரு ட்ராக் வந்து கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஆனால் சீரியலில் வந்து உண்மை வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக இந்த ட்ராக் கொண்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிறதும் இருக்குது. இது எது அப்படின்னு நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியலை. ஆனால் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இந்த மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க இல்லையா நடுவில் இருக்க பிக்சர், அதுதான் அவங்க last day shoot அப்போ எடுத்தது. மண்டையில் வந்து அடிபட்டிருக்க மாதிரி ஒரு சின்ன காயமும் அவங்களோட மண்டையில் அந்த பக்கம் இருக்குது. ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அந்த வீடியோவோட சேர்ந்தா மாதிரி. கார்த்திக் எப்படி இதுலேருந்து மீண்டு வர போகிறாருன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப அம்மா மேலே பாசமாக இருக்கிற ஒரு மகன் அம்மாவை இழக்கிறது அப்படிங்கிறது பெரிய ஒரு பேரதிர்ச்சி அவருக்கு அப்படின்ட்டு. இந்த பக்கம் அம்மாவை இழக்கிறாரு, இன்னொரு பக்கம் மனைவிக்கு பேரன் இவர் தான் அப்படிங்கிற உண்மை வந்து தெரிய வருது. ராஜா அப்படிங்கிறது இவர் தான் அப்படிங்கிற உண்மை வந்து தெரிய வருது. பாட்டிக்கிட்ட வந்து என் மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்கள், இவர் உங்கள் பேரன் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே கொல்லி வைக்கிறத வந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி டவுட் வருது, ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. உண்மையை வந்து பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. பாட்டி எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இப்போது ரேவதியோட முடிவு என்னவா இருக்க போகுது கார்த்திகை பற்றி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. அப்கமிங் பயங்கர ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்கு. ஆனால் அம்மாவோட டெத்து ட்ராக்கு பயங்கர எமோஷ்னலாக இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.